அன்பார்ந்த தமிழ்ச் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஊடக மையம் சார்பாக என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை நவம்பர் 1, அதாவது மொழிவாரி மாநிலம் உருவாக்கிய நாள். இந்த நாளை மிக சிறப்பாக அனைத்து தமிழர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒருங்கிணைத்து இந்த விழாவை மிக சிறப்பாக கொண்டாட நம்மையெல்லாம் தலைநிமிரச் செய்திருக்கும் எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாளை தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் இந்த நாளை நிலமும் மொழியும் என்கின்ற தலைப்பில் பல்வேறு இடங்களில் ஆங்காங்கே கருத்தரங்கள் நடைபெறவுள்ள நிலையில், நாளை விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி சார்பில் தொகுதிக்கு உட்பட்ட உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் இந்த கருத்தரங்கம் நாளை நடைபெற உள்ளது. இந்த கருத்தரங்கத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் ஒருங்கிணைக்கிறார். இந்த கருத்தரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான காலம் தந்த கருத்தியல் போராளி முனைவர் துரை ரவிக்குமார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிறார். அதே சமயத்தில் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் என்கின்ற பட்டத்தை வழங்கிய நம்மளுடைய தென்னார்காடு மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர், புலவர், திரைப்பட பாடலாசிரியர், எழுத்தாளர் உள்ளிட்ட பன்முகம் கொண்ட பாவலர் அறிவுமதி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார். ஆகையால் இந்த நிகழ்வு நாளை மாலை நவம்பர் 1 உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சுங்கச்சாவடியில் உள்ள தனியார் திருமண மன்றத்தில் நடைபெறவுள்ளது. தமிழ்ச் சொந்தங்கள் அனைவரும் இந்த நிகழ்வில் சிறப்பு செய்யும் விதத்தில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பு செய்வோம். அனைவரும் நாளை மாலை 3 மணி அளவில் அரங்கத்தில் சந்திப்போம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஊடக மையம் சார்பாக உங்களை வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.